அல்லாஹத்தில் இருப்பதை ஒருபோதும் அடைய முடியாது அவனுக்கு கட்டுப்படுவதை கட்டுப்படுவதில் இருப்பதை தவிர இருக்கிறது வேணுமா கட்டுப்படுங்க கிடைக்கும் அல்லாஹுடைய ரஹ்மத் விசேஷமாக வேண்டுமா அர் ரஹீம் அர் ரஹ்மான் கொடுப்பான் அவனுக்கு கட்டுப்பட்டால் தௌபா அங்கீகரிக்கப்பட வேண்டுமா கட்டுப்படுங்க ரிஸ்க் வேண்டுமா கட்டுப்படுங்கள் அல்லா கொடுப்பான் குறிப்பாக வேண்டுமா அல்லாஹ் ஒருபோதும் ஹராமில் இருப்பதை அடைந்து விட முடியாது ஒரு நிகழ்வை சொல்கிறேன் ஒரு முஸ்லிம் வாலிபன் ஒரு ஒரு இன்டர்வியூவுக்கு செல்கிறார் தன்னுடைய வேலைக்காக அவர் கேட்கிறார் உன்னுடைய பெயர் என்னவென்று மகமத் அதை சுருக்கமாக அவர் வேறொரு அதை சுருக்கமாக வேறொரு வார்த்தையில் வைத்திருக்கிறார் அவர் கேட்டான் நீ முகம்மது தானே ஏன் இந்த பெயரை வைத்திருக்கிறாய் என்று அழகிற்காக என்று சொல்கிறார் அழகிற்காக அல்ல என்று பலர் சொல்வதை போல்தான் தன்னை தங்களை முஸ்லிம்களாக அவர்கள் வெளிப்படுத்த விரும்பவில்லை தங்களுடைய பெயர்களை கூறி நான் முஸ்லிம் என்ப என்ற நிலையை அவர்கள் சொல்வதற்கு பயம் எங்கே என்னை பிள்ளைக்கு பின்னுக்கு தள்ளி விடுவார்களோ என்னை என்னை ஒரு மதவாதி என்று அடையாளம் காட்டி விடுவார்களோ என்று அவர் இன்று பலர் வெட்கப்படுவதை போல வெட்கப்படுகிறார் அல்லா அதிலிருந்து பாதுகாப்பானாக அந்த இன்டர்வியூ எடுப்பவர் கேட்டார் இன்று வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நேரம் இன்டர்வியூக்கு வந்திருக்கிறாயே என்று நீங்க ஃப்ரைடே ப்ரேயருக்கெல்லாம் போக மாட்டீங்களான்னு சொல்லி அவர் சொன்னார் நான் போயிட்டேன்னா இந்த வேலை கிடைக்காது எனக்கு அதனால அதை விட்டுட்டு வந்தேன் பரவாயில்ல பாத்துக்கலாம் எல்லாவற்றிற்கும் கேட்கக்கூடிய மற்ற கேள்விகளுக்கு சரியான முறையில் அவர் பதில் சொல்லி விடுகிறார் இன்டர்வியூ முடிந்து வீட்டுக்கு சென்று விடுகிறார் அதில் நான் அந்த வேலைக்காக நான் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறார் இரண்டு மூன்று நாட்கள் கழிகிறது அவருக்கு போன் வரல அந்த நிறுவனத்திற்கு கால் செய்து கேட்கிறார் இப்படி இன்டர்வியூக்கு வந்தேன் என்னால் முடிந்தவரை தெளிவான பதில்களை சொன்னேன் நான் ஏன் எடுக்கப்படலை அங்க எடுத்தவங்க சொன்னாங்க எங்களுக்கு தெரியலை இன்டர்வியூ எடுத்தவங்களுக்கு தான் தெரியும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க உங்களன்னு சொல்லி உடனடியாக அவரிடத்திலே ஃபோன் பரிமாறப்படுகிறது அவர் அவரிடத்திலே கேட்டார் ஏன் என்னை நீ நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்று அவர் சொன்னார் அந்த வார்த்தை அழகானது உன் நீ ஏற்று வாழக்கூடிய முறைக்கு அந்த மார்க்கத்திற்கே நீ நேர்மையாக நடக்காத போது உன்னை நிறுவனத்தில் எடுத்தால் எப்படி நீ நேர்மையாக இருப்பாய் உன்னை நீ முஸ்லிமாக வெளிப்படுத்து படுத்துவதற்கு உன் நீ பின்பற்றக்கூடிய தீனுக்கு நீதியானவனாக நீ இல்லாத போது ஒரு காசுக்காக நீ வரக்கூடிய நிறுவனத்திற்கு நீ எப்படி நீதியாக இருப்பாய் என்று கேட்டார் அல்லாஹூ அல்லாஹிடத்தில் இருப்பதை ஒருபோதும் அவன் அனுமதிக்காததை கொண்டு பெற்றுவிட முடியாது கண்ணியம் என்பது அல்லாஹுடைய தீனில் யார் ஒருவர் கண்ணியத்தை மற்ற வழிகளில் தேடுவாரோ அது அவருக்கு கிழிவைத்தான் கொடுக்கும் எதையும் கொடுத்து விடாது அசுல்லாஹி சொல்லு அழகி சொன்னார்கள் என்ன ஹதீத் பாருங்கள் மண் காணத்தில் மன்கானத்தில் ஆகிரத்து யாருடைய நோக்கம் மறுமையோ ஜல் அல்லாஹு غناه في அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் செல்வந்தமான செல் செல்வமுள்ள உள்ளமாக மாற்றுவான் ஆம் ரிஸ்க் என்பது கோடிகளை கொடுப்பதல்ல ரிஸ்க் என்பது அல்லாஹ் கொடுத்ததில் அல்லாஹ் அருள் செய்வது புரிந்து கொள்ளுங்கள் ஆயிரம் ரூபாயை கோடி ரூபாயை அல்லாஹ் கொடுப்பதல்ல ரிஸ்க் அது எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பான் முயற்சி செய்தால் அல்லாஹ் கொடுப்பான் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் ஆனால் அந்த கோடியில் அந்த ஆயிரத்தில் அந்த ஒரு ரூபாயையும் அல்லாஹ் உனக்கு படனளிக்கக்கூடிய செல்வமாக மாற்ற வேண்டும் என்றால் அதில் பறக்கச் செய்ய வேண்டும் அல்லா அதில் அருள் செய்ய வேண்டும் செய்தால் அந்த பத்து ரூபாயை வைத்திருந்தாலும் நீ உன்னை செல்வந்தவனாக உணர்வாய் கோடியை வைத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் அருள் செய்யவில்லை என்றால் இன்னும் எதை சம்பாதிக்கலாம் என்று ஓடிக்கொண்டே இருப்பாய் மறுமை வரை மரணம் வரை மரணம் வந்தால் அவள் தான் கபரில் விழுந்து விடுவாய் உள்ளத்தால் செழிப்பாக்குவான் யாருக்கு இது கிடைக்கும் மறுமையை நோக்கமாக கொண்டு உலகத்திலே வாழ்வதற்கு வாழ்பவர்களுக்கு காரியங்களை எல்லாம் அவன் விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் துன்யா அவனை நோக்கி ஓடி வரும் அல்ல எம்மை பாதுகாப்பான எம்மை சொல்கிறார்கள் என்னை சொல்கிறார்கள் அல்லா பாதுகாப்பான இந்த துன்யா யாருக்கு நோக்கமோ அல்லாஹ் இம்முடைய நிலையை சீர்படுத்தட்டும் அல்லாஹ் ஏழ்மையை அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் ஆக்கிவிடுவான் இந்தியா இல்லாம குப்திர அவனுக்கு அல்லா நாடியதை தான் இந்த உடகத்தில் அவன் அடைந்து கொள்வான் விதிக்கப்பட்டதுதான் அடையுமே தவிர அவனுடைய செய்யப்படாது உன்னுடைய வாழ்வாதாரம் செழிப்பாக்கப்படாது கோடிகள் கோடிகளை வைத்திருந்தாலும் ஒரு நோயை கொடுத்தால் அந்த கோடிகள் மருத்துவமனையில் கழிந்துவிடும் ஒரு நூறு ரூபாயை கொடுத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் நோய் இல்லாத வாழ்வை கொடுத்திருந்தால் அல்லாஹ் எது ரிஸ்க் எந்த ரிஸ்கில் அல்லாஹ் வறக்கச் செய்து இருக்கிறார் அல்லாஹ அல்லாஹ்டைய அல் அந்த நிலைப்பாட்டில் அல்லாவுடைய நிலையில் அல்லாஹுவை ஏற்று வாழ்வர்கள் வெற்றி அடைவார்கள் ஏழ்மை சிறந்தது செல்வத்தில் அல்லாஹுவை வரம்பு மீறுவதை விட ஏழ்மை சிறந்தது செல்வந்தவனாக ஆக்குவனாக உள்ளத்தால் கொடுத்ததில் நிம்மதியடையக்கூடிய வாழ்வை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவானாக புரிந்து கொள்ள வேண்டிய மூன்றாவது அடிப்படை அல்லாஹ் இந்த இரண்டு வாழ்வாதாரத்தையும் குறிப்பா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஈமானுடைய வாழ்வாதாரத்தையும் பொதுவாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாழ்வாதாரத்தையும் எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த பொதுவான வாழ்வாதாரத்தையும் முயற்சி செய்யாமல் அல்லாஹ் கொடுப்பதில்லை உவல்லதி ஜெய அலல குமுல் அர்வலூலன் ஃபம் ஷூஃபி மனா இந்த பூமியை அல்லாஹ் விரிப்பாக வசதியாக ஆக்கியதன் காரணம் ஃபம் ஷூ ஃபி அதனுடைய மூளைகளில் பயணியுங்கள் உழைப்பிற்கு பிறகு அந்த பயணத்திற்கு பிறகு அந்த தேடுதலுக்கு பிறகு அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கில் இருந்து சாப்பிடுங்கள் அல்லாவின் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை உறுதியாக நீங்கள் வைத்தால் பறவைகளுக்கு அல்லாஹ் எப்படி உணவளிப்பானோ அது போன்று அல்லாஹ் உங்களுக்கும் உணவளிப்பான் நம்பிக்கையை உறுதியாக வைத்தால் பறவைகளுக்கு உணவளிப்பவன் உங்களுக்கும் உணவளிப்பான் ஒரு உயிரினத்திற்கு உணவளிப்பவன் உங்களை மறக்க மாட்டான் உங்களுக்கும் உணவளிப்பான் எப்படி உணவளிக்கிறான் அதனுடைய கூட்டில் அல்ல அது காலை நேரத்தில் பறந்து செல்கிறது தேடுவதற்காக இரவு நேரத்திலே மாலை நேரத்திலே கூட்டை வந்தடை வந்தடைகிறது வயிறு நிரம்ப என்ன சொல்ல வருகிறார்கள் அந்த நம்பிக்கையையும் பறவை எப்படி வைக்கிறது சென்றால் தான் கிடைக்கும் என்பதற்காக சொல்கிறது அல்லாஹ் ராஜு கர் இருந்தாலே எல்லாம் எனக்கு உணவு கொடுக்கணும் எல்லாம் கிடைக்காது அர் ராஜு எப்போது நீங்கள் தேடி சென்றால் எல்லாம் கொடுப்பாள் யார் முயற்சி செய்தாலும் அல்லா கொடுப்பான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொதுவான ரிஸ்கை அது போல்தான் மறுமையின் ரிஸ்கையும் ஈமானின் ரிஸ்கையும் அல்லாஹ் கொடுப்பான் யார் அதில் முயற்சி செய்கிறாரோ யார் அதன் தேடலில் இருக்கிறாரோ அல்லாஹுடைய நேசம் அல்லாஹுடைய நேசத்திற்காக வாழ்பவர்களுக்கு கிடைக்கும் நபியுடைய நேசம் நபியை பற்றி பேசுவது நபியை பற்றி எழுதுவது நபியுடைய வாழ்வை வாழ்வாக மாற்றுவதற்கு முயற்சிப்பவர்களுக்கு கிடைக்கும் இன்பம் அதில் முயற்சி செய்பவர்களுக்கு கிடைக்கும் தொழுகையின் இன்பத்தை தொழுகையின் நேரத்தை கணக்கிட்டு தொழுபவர்களை தவிர மற்றவர்கள் அறிந்து கொள்ள முடியாது உள்ளவர்கள் தொழுகையை பொடுமோக்காகத் தொழுவார்கள் ஏன் அவர்களுக்கு அந்த ரிஸ்க் அளிக்கப்படவில்லை யாருக்கு அந்த ரிஸ்க்கை அல்லா வழங்குகிறானோ ஏய்மானுடைய ரிஸ்க்கை அல்லா அவர்களை பாதுகாப்பான் பாவத்தில் ஒருபோதும் அல்லா அவர்களை பார்ப்பதை விரும்ப மாட்டான் உமையத்ததில்லாஹை மின் அல்லா அஞ்சு இந்த உலகத்திலே வரக்கூடிய சிரமங்களை அல்லா நீக்கு அல்லா அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவான் யார் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லா போதுமானவன் அத்தவக்குல் என்றால் என்ன பார்த்தோம் அஸ்பாப் காரியங்களை காரியலாவை மட்டுமே சார்ந்திருத்தல் தான் நம்பிக்கை காரியங்களை எடுத்துக் கொள்ளாமல் அல்லாஹ் எனக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பான் என்று நம்பிக்கை வைப்பது வீண் உழைத்தால் அல்லாஹ் கூலி கொடுப்பான் உழைத்தால் அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான் உழைக்காமல் வீட்டிலே அமர்ந்திருந்தால் அல்லாஹ் எதை கொடுப்பான் ஒரு முறை ஜும்மாவுடைய நேரத்திற்குப் பிறகு பள்ளிக்கு வருகிறார்கள் எமன் தேசத்தவர்கள் அமர்ந்து இருக்கிறார்கள் சொன்னார்கள் நாங்கள் முத்த வக்கினும் நாங்கள் அல்லாஹுவையே சார்ந்திருப்பவர்கள் சொன்னார்கள் நீங்கள் முத்த அல்ல யார் முத்தவக்கின் இந்த பூமியில் விதையை போட்டு அல்லாவின் மீது நம்பிக்கை வைப்பான்கள் விதையை போடுவான் முயற்சி செய்வான் அதன் மேல் அல்லாவின் மீது நம்பிக்க வைப்பான் பள்ளிவாசலிலேயே அமர்ந்திருந்த அல்லாஹ் எனக்கு உணவளிக்க வேண்டும் என்றால் எப்படி கொடுப்பான் என்று உமர் பின் கத்தாப் ரதி அல்லாஹு அவர்கள் கேட்டார்கள் பல்லாஹுடைய ஈமானுடைய ரிஸ்கை அல்லாஹ் நாடியவர்களுக்கு வழங்குவான் அதற்காக உழைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வழங்குவான் பொதுவான ரிஸ்கையும் முஸ்லிம் காஃபிர் முக்மின் அல் பாஜிர் என்று வேற்றுமை இல்லாமல் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் வழங்குவான் ஏன் அவன் எல்லோருக்கும் பொதுவான இறைவன் முஸ்லிம்களுக்கு மட்டும் உரித்தானவன் அல்ல முஃமின்களுக்கு மட்டும் உரித்தானவன் அல்ல எல்லோருக்கும் பொதுவான அறம் அவன் எல்லோருக்கும் எல்லோருக்கும் அவன் முயற்சி செய்தால் யாருக்கு வேண்டுமானாலும் அல்லாஹ் வழங்குவான் ஆனால் குறிப்பான ரிஸ்க் ஈமானுடைய ரிஸ்க் உள்ளத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த ஹலாவத்துடைய ரிஸ் அல்லாஹ் நாடியவர்களுக்குulumuani ஹாतिम அல் அஷ்ம் கேட்கப்பட்டது யஹ நம்பிக்கையில் உறுதியாவது எப்படி வாழ்வை நிம்மதியாக கழிக்கின்றிர்களை எப்படி சொன்னார்கள் நான்கு காரணங்கள் அதுல இருக்கிறது அலிம்து பி அன்ன ரிஸ்قي எனக்கு கொடுக்கப்பட்ட ரிஸ்கை யாரும் எடுத்துவிட முடியாது என்னுடைய ரிஸ்க் எனக்கு தான் வந்து சேரும் யாரும் அதை அபகரித்து விட முடியாது என்று எண்ணுகிறேன் என் உள்ளம் நிம்மதி அடைகிறது என் செயலை என்னை தவிர யாரும் செய்ய முடியாது என்று எண்ணுகிறேன் அதனால் என்னுடைய செயல்பாடுகளை நான் செய்கிறேன் அல்லாவிற்காக என் என்னை அல்லா எல்லா நேரத்திலும் கண்காணிக்கிறான் என்பதை அறிந்திருக்கிறேன் அதனால் அவன் என்னை பார்க்கும் போது பாவம் செய்வதிலிருந்து வெட்க என் மரணம் என்னை எதிர்நோக்கி இருக்கிறது என்பதை அறிகிறேன் அதனால் அதற்கான தயாரிப்பை செய்கிறேன் என்று அல்லாஹு அல்லாஹுடைய மிக மேன்மையானவர் உயர்ந்தவர் செல்வந்தன் அவர்கள் அடுத்து ஒரு முறை வந்தார்கள் சம்மாக் தாகம் ஏற்படுகிறது ஹாரூனர் ரஷீத் அவர்களுக்கு இப்படி சம்மா ஒரு தண்ணீர் தண்ணீரை கொடுக்கிறார் பாதி இருக்கிறது அதில் உங்களுக்கு தாகிக்கிறது எதுவும் இல்லை இந்த தண்ணீர் தான் இருக்கிறது இதை நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் எனக்கு எதை கொடுப்பீர்கள் நீங்கள் சொன்னார்கள் என் ஆட்சியில் பாதியை உனக்கு கொடுக்கிறேன் என்று அந்த தண்ணீர் எனக்கு வேண்டும் என்பதற்காக கொடுத்தார்கள் குடியுங்கள் மன்னரே சிறிது நேரத்திற்கு பிறகு கேட்டார்கள் நீங்கள் வயிற்றிலே குடித்த அந்த தண்ணீர் வெளியேற சிரமப்படுகிறது அது வெளியேறக்கூடிய மருந்தின் இடத்தில் தான் இருக்கிறது என்றால் அதற்காக எதை கொடுப்பீர்கள் என்று கேட்டார்கள் நான் கொடுக்கக்கூடிய தண்ணீரை கொடுத்தால் அது வெளியேறிவிடும் அந்த மருந்தை கொடுத்தால் வெளியேறிவிடும் இந்த மருந்துக்கு விலை என்ன உங்களிடத்தில் குடிப்பது குடித்ததற்கு பிறகு வெளியேறுவது சொன்னார்கள் என் பாதி ஆட்சியை உனக்கு கொடுத்து விடுகிறேன் என்று நினைத்தேன் ஆனால் இந்த ஒரு டம்ளர் தண்ணீர் அளவிற்கு கூட உன் ஆட்சி நிகராகாது என்று சொன்னவுடன் ரஷீத் அவர்கள் ஆள ஆரம்பித்தார்கள் எது ஆட்சி அல்லாஹ் கொடுக்கின்ற ரிஸ்கை பொருந்தி வாழ்வதுதான் மேன்மையான ஆட்சி அதுதான் மேன்மையான செல்வம் அதுதான் உயர்வான செல்வம் அவனிடத்தில் இருப்பதை அந்த ரிஸ்கை ஹராமை கொண்டு ஒருபோதும் அடைந்துவிட முடியாது செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இன்று பலர் வட்டியில் மூழ்குகிறார்கள் அல்லா நாடியதை தவிர எதையும் நீ பெற்றுக் முடியாது அதை ஹலாலில் தேடு ஹராமில் தேடி உன் வயிற்றை நெருப்பாக மாற்றி விடாதே உலகத்தில் அல்லா தடுத்த முறையில் வியாபாரம் செய்கிறார்கள் பலர் இல்ல மஷா அல்லாஹ் அவர்களுக்கு தெரியும் அது ஹலால ஹராமா என்று எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரியும் அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய முறை எதிலிருந்து வருகிறது என்று ஹராமில் தேடி விடாது அல்லாஹுடைய ரிஸ்கை அல்லாவிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பறக்கத்தை அந்த நிறைவை ஹலாலை தவிர எதிலும் அடைந்துவிட முடியாது அல்லாஹூ அபுல் நம்மை சீர்படுத்துவான அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளில் இன்று நாம் பார்த்தது வாழ்வாதாரத்தை அளிப்பவன் அவன்தான் அந்த வாழ்வாதாரத்தை அவன் முடிவு செய்திருக்கிறான் முடிவு செய்திருந்தாலும் அதை தேடினால் தான் அல்லாஹ் கொடுப்பான் ஹலாலில் தேடியவர்கள் அல்லாஹுடைய ரிஸ்கை அடைந்து கொள்வார்கள் ஹராமில் தேடியவர்களும் ரிஸ்கை அடைவார்கள் ஆனால் மேன்மையாக வாழ்பவர்கள் இந்த உலகத்திலே நிம்மதியோடு வாழ்பவர்கள் ஹலாலில் தேடியவர்கள் மட்டுமே அல்லாஹ் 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 ரபுல்லாலும் இந்த தன்மையை உள்ளத்திலே ஏந்தி அல்லாஹ் கொடுத்ததில் இருந்து அல்லாஹ் எமக்கு வழங்கிய ரிஸ்கில் இருந்து பிறருக்கும் பகிர்ந்து வாழக்கூடிய வாழ்வை அல்லாஹ் ரபுல் அலமின் நமக்கு ஏற்படுத்துவானாக ஜிசாக்கம்லாஹன் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த உரையை செய்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தால் அல்லாஹ் இதை இதிலுமை சீர்படுத்துவானாக அல்லாஹ்மை மேம்படுத்துவானாக அல்லாஹ்மக்கு கண்ணியத்தை அழிப்பானா என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பானா